மா நமக ஜெய் குருத ஜெய் குரு நமஸ்காரம் நான் கருவல் வந்து வல்ஸ்லா ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ரிசப ராசிக்கு மாசி மாத பலன்கள் பார்க்க போறோம் இந்த மாசி மாதம் வந்து எப்போ பிறக்குது அப்படின்னா பன்னெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை நட்சத்திரத்தில் பிறக்குது புதன்கிழமை வந்து இரவு ஒன்போது ஐம்பத்தி ஒன்பதுக்கு தாங்க இந்த மாசி மாதம் பிறக்குது இது வந்து என்னென்னா மாசி மாதம் பொறுத்த வரைக்கும் உங்களை ரிஷப ராசிக்கு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கு இவ்வளோ நாளா உங்களுடைய ராசியில் குரு வந்து வந்து வக்ரமா இருந்தாரு இந்த மாசம் அந்த வக்ர நிவர்த்தி ஆயிட்டாரு அது ஒரு நல்ல அமைப்பு நிறைய மாற்றங்கள் வந்து இந்த மாசத்துல இருந்து தான் உங்களுக்கு நிகழப்போகுது இவ்வளவு நாளா நிறைய பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கும் அது எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்க போகுது ஏன்னா பத்தாம் இடத்துல சூரியன் வந்து திக்பலம் ஆகிறாரு பத்தாம் இடத்துல ஆல்ரெடி உங்களுக்கு சனி இருக்காரு இப்ப சூரியனும் வந்து திக்பலம் அடைய போறாரு ஒரு நல்ல ராஜயோகம் அப்படின்னா இந்த மாதம் உங்களுக்கு நல்ல அமைப்புகள் இருக்கு அது மட்டும் இல்லாம சுக்கரனும் உங்களுடைய ராசி அதிபதி சுக்கரனும் வந்து உச்சத்துல இருக்காரு சோ அதனால அதுவும் உச்சம் அப்படிங்கறது என்னன்னா பதினொன்னாம் இடத்துல இருக்காரு ராசிக்காரங்களுக்கு இந்த மாசி மாசம் வந்து நல்ல அருமையான பலன்கள் அதாவது ஒரு பெரும் பணம் அப்படிங்கிறது வந்து இந்த மாதம் நீங்கள் இவ்வளோ நாளாக வந்து எதிர்பார்த்துட்டு இருந்துருப்பீங்க ஒரு பெரிய அமௌண்ட்டு நமக்கு வருமா அப்படின்னு எதிர்பார்த்துட்ருப்பீங்க அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து நல்ல அமைப்பு ஏன்னா சுக்ரன் வந்து உங்களுடைய ராசி அதிபதியே வந்து பதினொன்றாம் இடத்துல ராகுவோடு சேர்ந்துருக்காரு ஒரு பெரிய நீங்கள் இவ்வளோ நாளாக போட்ட எஃபர்ட்டுக்கு ஒரு பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரப்போகுது ஏன்னா சுக்ரன் வந்து உச்சம் பெற்றுட்டா ராசிக்கு கண்டிப்பாக நல்லதை செய்வார் அது மட்டும் இல்லாமல் சூரியனும் திக்பல இருக்காரு அப்போ தொழில நல்ல மாற்றம் முன்னேற்றம் உறுதியாக உண்டு இந்த மாதம் வந்து தொழில் சூப்பர் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்றீங்களா அவங்கெல்லாம் கோடி கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அதாவது ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களுக்கு பல கோடிகள் உங்களுக்கு லாபங்களாகவே வரதுக்குண்டான அமைப்பு இருக்கு உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆறு குடையவர் ராகுவோட போய் சேர்றாரு ஆறு குடையவரும் உங்களுக்கு சுக்ரன் தான் ஆனால் ராகுவோட போய் சேரும் போது மாயை அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு ஆளாகாதீங்க என்னன்னா இப்போ அதாவது சனியும் அந்த இடத்துல வர ஆனால் இப்போ இருந்தால் நீங்கள் இரு ஆறுமுகம் அப்படின்னு மனசில் நீங்க நினச்சிக்கணும் வேற வழி கிடையாது ஏன் அப்படின்னா அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் ரொம்ப கவனமாக இருக்கணும் செக் ஹேண்டில் பண்ணுறது கேஷை ஹேண்டில் பண்ணுறது இவங்க எல்லாமே வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும் பணத்தை மாற்றி விடுற விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்களே ரொம்ப கவனமாக இருக்கணும் பொதுவாகவே நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு ஒரு செயலியுமே யோசிச்சு செஞ்சீங்க அப்படின்னா உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆனா உத்தியோகத்துல உங்களுக்கு நல்ல லாபம் நீங்க எதிர்பார்க்காத வகையில ஒரு மிகப்பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு ஒரு சிலருக்கு வந்து வீடு கட்டக்கூடிய பிராப்தம் வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய பிராப்தம் இது எல்லாமே ரிசர்வ் ராசிக்காரங்களுக்கு இருக்கு நாலாம் இடத்த சூரியன் பார்க்குறாரு சூரியன் வந்து உங்களுக்கு நாலாம் அதிபதி அவர் சனியோட சேர்ந்து அதாவது உங்களுக்கு ராஜம் யோக கொடுக்க உங்களுக்கு ராஜ யோகத்தை கொடுக்கக்கூடிய சனியோட சூரியனும் புதனும் சேர்ந்துருக்கு அதனால் நல்ல அமைப்பு ரெண்டு குடையவரும் அஞ்சு குடையவரும் உங்களுக்கு புதனாக வந்து அவரும் பத்தாம் இடத்துல இருக்காரு தொழில் மூலியமா நல்ல லாபம் நல்ல வருமானம் சூரியன் திக்பலம் அடைஞ்சிருக்கனால இந்த மாதம் வந்து ஒரு பெரிய மாற்றம்ங்க நல்ல வருமானம் லாபம் எல்லாமே ஈட்டக்கூடிய அமைப்புகள் இருக்கு படிக்கக்கூடிய குழந்தைகள் வந்து படிப்பில் ரொம்ப ஆர்வமா இருக்கணும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்க நினைச்ச மார்க்க வாங்க முடியாது புதன் கல்விக்காரகன் வந்து சனியோட போய் சேர்ந்து மந்தப்படுத்திடுவார் படிச்சது படித்தது எதுவுமே ஞாபகத்தில் இருக்காது படிப்பை பொறுத்த வரைக்கும் கவனமாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்க நினைச்ச விஷயங்கள் அதாவது ஃபெயில் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதனால கவனமாக இருங்க கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது சூப்பரான ஒரு பொற்காலம் இந்த மாதம் வந்து சுக்கரன் வந்து உச்சத்தில் இருக்கு கலைக்கு சம்பந்தப்பட்ட சுக்கரனே உச்சத்தில் இருக்குது அதுவும் ராகுவோட சேர்ந்து அதனால வந்து நீங்க இந்த மாசத்துல பண்ணக்கூடிய ஒரு எஃபர்ட் உங்களுடைய வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு ஆப்பர்ச்சுனிட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்துரும் சின்ன விஷயங்களா இருந்தாலும் சரி நல்ல போட்டு ஒரு அதெல்லாம் வைரல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டப்படுத்துறதுக்கு வந்து இந்த மாதம் தான் உங்களுக்கு கிடைக்குது அப்போ நீங்க வந்து ஒரு பிரபலியமாக மாறணும் அப்படின்னா இந்த சுக்கரன் உச்சம் அப்படிங்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அதை நீங்கள் செஞ்சு அரசாங்க துறையில் அல்லது அரசியலில் ஈடுபடுறவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்ல வளர்ச்சி காண ஆகக்கூடிய காலகட்டமாக தான் இந்த மாதம் இருக்கு அரசியல இருக்கவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா பொதுமக்களுடைய ஆதரவுகள் நிறைய கிடைக்கும் அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய நல்ல விஷயங்கள் எல்லாமே போய் பெரிய லெவல்ல ரீச் ஆகும் உங்க மேல இருந்த பிரச்சனைகள் அதே மாதிரி கெட்ட பெயர்கள் பெயர்கள் எல்லாமே இந்த மாசம் வந்து விலகிறோம் குரு அஷ்டமாதிபதி பதினொன்று குடி வரைவது அதனால் அதனால வந்து ஏதாவது ஒரு திடீர்னு ஒரு ராஜயோகம் கடை கிடைக்கிறது புதையல் லாட்ரி இந்த மாதிரி யோகம் கிடைக்கிறது இதுக்கெல்லாமே வந்து வாய்ப்பு இருக்குது குரு வந்து வக்ர நிவர்த்தியானதை உங்களுக்கு வந்து அதாவது பெரிய மன இருந்து நீங்கள் வெளியில் வர மாதிரி தான் அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா புதன் வந்து என்னென்னா இருபத்தி ஏழாம் தேதிக்கு மேலே நீச்சமாக போகிறாரு பதினொன்றாம் இடத்துல அதனால் செலவுகளை வந்து குறைக்கிச்சு வருமானத்தை பெருக்கிறதுக்கு என்ன வழிகளோ அதை பாருங்கள் புதன் நீச்சமாகும் போது உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது வந்து செலவு விரயம் உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஆனாலும் புதன் வந்து உங்களுக்கு நீச்ச பங்க ராஜயோகம் தான் நீங்கள் எப்பவும் போடக்கூடிய கடினமான உழைப்பை போடுங்க கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த மாதம் வந்து நல்ல முன்னேற்றம் ஏன்னா வந்து நல்ல ராஜயோகம் பெறக்கூடிய அமைப்புகள் தான் கிரகங்கள் ராஜயோகம் வந்து ஏன்னா நல்ல ராஜயோகம் பெறக்கூடிய அமைப்புகள் தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது ஐந்தில் இருக்கக்கூடிய கேது வந்து புத்திர பாக்கியத்தை கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு ஏழாம் இடத்துக்கு அதாவது உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் இடத்துக்கு வந்து குருவோடைய அனுகிரகம் இருக்கனால திருமணம் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் வந்து இந்த மாதம் உங்களுக்கு நிகழ்ச்சதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஒரு சிலர் வந்து வெளிநாடு வெளியூர் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது பெண்களை பொறுத்த வரைக்கும் ஆடை ஆபரண சேர்க்கை இந்த மாதம் உறுதியாக உண்டு அதே மாதிரி கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது எல்லாமே சால்வ் ஆகிறதுக்கு ஏன்னா ஆறுக்குடையவர் வந்து உச்சம் பெறறதுனால சால்வ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ராசி அதிபதியே ஆறாம் அதிப ஆறாம் அதிபதியே வரதுனால அது இல்லாமல் மிருகசீச நட்சத்திரமும் இந்த மிருகசீச நட்சத்திரக்காரர்கள் ரிஷபராசியில் மிருகசீச நட்சத்திரக்காரர்கள் இருந்தீங்க அப்படின்னா கோர்ட்டி போகும்போது உங்களுக்கு தீர்ப்பு வரதுக்கு ரொம்ப டிலே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருந்தால் நீங்கள் போய் பேசி சமரசம் பண்ணுறதுல தான் உங்களுக்கு எப்போவுமே வெற்றியும் ஆதாயமுமே இருக்குது அது இந்த மாதம் நிகழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது இடம் சம்மந்தப்பட்ட வில்லங்குகள்லாம் நீங்கிடும் உங்களுடைய ஹெல்த் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கான்சியஸாக இருங்க ஏன்னா சூரிய சூரியன் சனியும் சேர்ந்துருக்கு எலும்பு சம்மந்தப்பட்டது கால்வலி முட்டுக்கு முட்டு வலிக்கிறது நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இந்த மாதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க ரிசர்வ் ராசியை பொறுத்த வரைக்கும் பொருளாதார வளர்ச்சி நல்ல வருமானம் நல்ல லாபம் எல்லாமே இந்த மாதம் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி வணக்கம்